இவன் எப்போ வந்து எப்போ சரி பண்ணுவான்னு தெரியலையே. ஏற்கனவே வெயில் காலம் மாதிரி வெயில் புடுங்குது. இந்த ஃபேன் வேற ஓடலை. இந்த எலக்ட்ரிஷியன் பையன் எங்கே தான் போனான்னு தெரியலையே.
என்னத்த வெளில நின்றுட்டு இருக்கீங்க?
அது ஒன்றும் இல்லை ரமேஷ், வீட்டில் ஃபேன் ஓடலை. எலக்ட்ரிஷியன் கிட்ட சொல்லியிருந்தேன், அவன் இன்னும் காணோம். அதான் வரானான்னு பார்த்துட்டு இருக்கேன்.
அவ்வளோதான் அத்தை, வாங்க நானே சரி பண்றேன்.
அப்படியாப்பா, உனக்கு இந்த வேலைலாம் தெரியுமா?
எனக்கு தெரியாத வேலையே இல்லை அத்தை, வாங்க சரி பண்றேன்.
சரி வாப்பா.
ஒரு நல்ல சான்ஸ் கிடைச்சிருக்கு ரமேஷ், இதை நழுவ விட்டுறக்கூடாது. ஃபேனை சரி பண்ற மாதிரி பண்ணி அத்தை கிட்டே நல்ல பேர் வாங்கிடணும்.
வாப்பா ரமேஷ்.
இந்த ஃபேன் தான் சரி பண்ணுமா அத்தை?
ஆமாப்பா.
Spanner, cutting plier, screw driver இதெல்லாம் இருக்கா அத்தை?
ஆ இருக்குப்பா, நான் எடுத்துகிட்டு வரேன்.
ஆ நீங்க எடுத்துட்டு வாங்க அத்தை, நான் பார்த்துட்டே இருக்கேன்.
இந்தாப்பா.
ஆ அப்படி வச்சிருங்க அத்தை, நான் தேவையானதை நானே எடுத்துக்கிறேன்.
ஆ சரிப்பா. சரி ரமேஷ், நீ பார்த்துட்டே இரு, எனக்கு கொஞ்சம் உள்ள வேலை இருக்கு. என்ன?
ஆ சரிங்க அத்தை, நீங்க உங்க வேலையை பாருங்க. ரெடி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன், சுவிட்ச் போட்டு பார்ப்போம். அப்பாடி ஓடுது, எப்படியும் நல்ல பேர் எடுத்துடலாம் உங்ககிட்ட. அத்தை
ஆ பரவாயில்ல ரமேஷ், ஃபேனை ஓட வச்சுட்ட. பெரிய திறமைக்காரன் தான் போனி. உனக்கு எப்படிப்பா இந்த விஷயம்லாம் தெரியும்?
எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க அத்தை, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா? சரிங்க அத்தை, நான் கிளம்புறேன்.
அட உட்கார் ரமேஷ், காஃபி போட்டுட்டு இருக்கேன், அதை எடுத்துட்டு வரேன், குடிச்சிட்டு கிளம்பலாம்.
இல்ல அத்தை வேண்டாம், எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் கிளம்புறேன்.
இதோ மாமாவும் வந்துட்டாரு.
யாரு, ரமேஷா? என்னப்பா இந்த பக்கம்?
ஃபேன் ஓடலைங்க, அதனால நம்ம எலக்ட்ரிஷியன் பையன்கிட்ட சொல்லிட்டு வருவான் வருவான்னு காத்துட்டு இருந்தேன். அப்போ ரமேஷ் தான் தெரு பக்கமாக போனாப்ல, என்னன்னு கேட்டு அவன் வந்து ஃபேனை சரி பண்ணி கொடுத்துட்டான். அதான் உட்காருப்பா காஃபி குடின்னு சொல்லிட்டே இருந்தா அதுக்குள்ள கிளம்புறான்னு சொல்லிட்டே இருக்கான்.
அப்படியா, பரவாயில்லையே ரமேஷ், உங்க கூட நிறைய திறமை இருக்கும் போல இருக்கு. சரி உட்கார்ப்பா, காஃபி குடிச்சிட்டு போலாம். பரவாயில்ல மாமா, இன்னொரு நாள் வரேன், இப்போ கிளம்புறேன்.
அதெல்லாம் முடியவே முடியாது, நீ உட்காரு, நான் ஒரு நிமிஷம் காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன்.
ஆமா ரமேஷ், வந்து உட்காரு வா. ஆ சரிங்க மாமா, உட்காரு வாப்பா.
உட்கார் ரமேஷ், நான் போய் காஃபி எடுத்துட்டு வந்துடுறேன்.
அப்புறம்ப்பா அப்பா எப்படி இருக்காரு? ஆ நல்லா இருக்காரு மாமா. பிஸ்னஸ்லாம் எப்படி போகுது அப்பாக்கு? ஆ எல்லாம் நல்லா போயிட்டு இருக்கு மாமா. அப்பாவும் பார்த்துப்பாரு. லீவ் நாள்ல நானும் போய் கொஞ்சம் கவனிச்சுப்பேன். இப்போ இருந்தே எல்லா வியாபாரத்தையும் கற்றுக்கிட்டா தானே நாளைக்கு நானும் நல்ல திறமையா செய்ய முடியும். அட பரவாயில்லையே, படிக்கும் போதே அப்பாவுக்கு உதவி பண்றியா நீ? ஏன் மாமா, நீ சொல்றது கரெக்ட் தான். இப்போ இருந்து எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா தானேப்பா. ம் பரவாயில்ல, பொறுப்பான பையனா தான் இருக்க. எப்படியோ நினைச்ச மாதிரி நல்ல பேர் வாங்கியாச்சு.
இந்தாப்பா ரமேஷ், காஃபி நல்லா இருக்கா ரமேஷ்?
நீங்க போட்ட காஃபி ஆச்சு ரொம்ப அருமையா இருக்கு.
இவனா இந்த புரிக்கி எதுக்கு வீட்டுக்குள்ள வந்து உட்காந்துருக்கு? இதுக்கு எதுக்கு காஃபி எல்லாம் கொடுத்து உபசரிச்சுட்டு இருக்காங்க தெரியலையே. மா ஆ வாடி நந்தினி,
ஹாய் நந்தினி.
தலை வலிக்குது, ஒரு காஃபி போட்டு கொடுக்குமா? அது இருக்கட்டும், ரமேஷ் எப்போ வந்தான், நீ என்ன இப்போதான் வர? டெய்லி இதே கேள்வி கேட்பீங்களா?
அத்தை நான் பைக்ல வரேன் அத்தை, அதனால சீக்கிரம் வந்துடுறேன். நந்தினி பஸ் பிடிச்சி வரணும்ல, லேட்டாக தானே ஆகும்.
அத்தையும் அத்தை.
எங்க ரமேஷ், வீட்டுல ரெண்டு கார் இருக்கு, கார்ல போன்னு சொன்னா என்ன கேட்கறாளா? மதிக்கவே மாட்டேங்கிறா. பஸ்ல தான் போகணும் அடம் பிடிச்சி பஸ்ல போயிட்டு இருக்கா.
இதெல்லாம் எதுக்கு போய் அவங்க கிட்ட சொல்லிட்டு இருக்கீங்க?
நம்ம ரமேஷ் தானம்மா?
எதுக்கு இப்போ வெடுக்குன்னு உள்ள போயிட்டு இருக்கா?
சரிங்க அத்தை, நான் கிளம்புறேன்.
சரிப்பா.
அப்பாவை கேட்டதா சொல்லு ரமேஷ். ஆ சரிங்க மாமா.
அப்புறம் ரமேஷ், நீ நந்தினி கிளாஸ் தானே, அவளை கொஞ்சம் பார்த்துக்க என்ன. அவள் எங்கே போறா எங்கே வரா அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கப்பா.
நந்தினி நம்ம வீட்டுக்கு போகணும்னு எப்பவுமே பார்த்து பார்த்தேன். இப்போ நீங்க வேற சொல்லிட்டீங்களே, கண்டிப்பா அவளை நல்லா பாத்துக்கிறேன்.
சரிப்பா.
வரேன் மாமா. ஆ சரி ரமேஷ்.
ரமேஷ் ரொம்ப நல்ல பையனா இருக்காங்க.
ஆமா சாந்தி, நல்ல பையனா இருக்கிறான், பொறுப்பாகவும் இருக்கிறான். இப்பவே அவங்க அப்பாவோட பிசினஸ் எல்லாம் பாத்துக்கிறானா பாத்துக்கேன்.
ஆமாங்க, இந்த காலத்துல சொன்ன வேலையை பசங்க செய்ய மாட்டேங்கிறாங்க. இவன் வழியே வந்து வே வேலை செய்கிறான்.
ஆமா ஆமா, ரொம்ப பொறுப்பான பையனா தான் இருக்கான்.
நந்தினி கவனிச்சுக்க சொல்லி அவன்கிட்ட சொல்லியிருக்கேங்க.
இதெல்லாம் ஏன் மாமா கிட்ட சொல்ற?
இருக்கட்டுங்க, நம்ம உறவுக்கார பையன், இவன்கிட்ட சொன்னாதான் நாளை பின்ன நந்தினி என்ன பண்ணா தமக்கிட்ட சொல்லுவான் வந்து.
அதுவும் சரிதான்.
என் வாழ்க்கை வாழை இலையில ஊத்துன ரசம் மாதிரி ஆயிடுச்சு. எந்த பக்கம் தான் போகுதுன்னே புரியல.
சொன்னாக்கா
யாரு மினியா? ஏன் தலைகீழ நிக்கிற?
நான் தலைகீழ நிக்கல, நீங்க முழுங்க நேரா உட்காந்து பாருங்க.
ஓ அப்படியா?
என்னக்கா இவ்வளோ சோகமா இருக்கீங்க?
என்னத்த சொல்ல, காலையில ஏந்திக்க வேண்டியது, சோறாக்கணும், குழம்பு வைக்கணும், துணி துவைக்கணும், பாத்திரம் விளக்கணும், வீட்டை பெருக்கணும். இதே தான் வாழ்க்கையோட திரும்பி திருப்பி செய்ய வேண்டியதா இருக்கு. ஒரே போர் அடிக்குது மினி.
போற இதுனா எங்கன்னா வேலைக்கு போக வேண்டியதுனக்கா, எதுக்கு வீட்டில் இருக்கீங்க?
எனக்கெல்லாம் எவன் வேலை கொடுப்பான்?
அது என்னமோ கரெக்ட் தான். ரிட்டையர் ஆக வேண்டிய வயசுல போய் வேலை கேட்டால் எவன் கொடுப்பான்?
ஏய், யாருக்கு ரிட்டையர் ஆகிற வயசு? வாழ்க்கையில கை கொடுக்க மட்டும் ஒருத்தியும் வரமாட்டான், கடுப்பேத்த மட்டும் ஒவ்வொருத்தியா எங்க இருந்தா வருவாளுங்களோ.
சரிக்கா சரிக்கா, கோச்சிக்காதீங்க. வேலைக்கு போடலாம் என்ன, வீட்டில இருந்தே எதனா தொழில் செய்ய வேண்டியதானே. இப்போ பொம்பளைங்க செய்யறதுக்கு எவ்வளோ தொழில் வாய்ப்பு இருக்கு தெரியுமா? உங்களுக்கு ஏதாவது செய்யுங்க. எதுக்கு டெய்லி ஏந்து கூட்டி பெருக்கி துணி வச்சு சாமான் வச்சுன்னு பழுத்துக்கிறீங்க?
என்ன செஞ்சாலும் வீட்டு வேலையை நம்மளே தானே செய்ய வேண்டியதா இருக்கு.
ஏன்க்கா நல்லா சம்பாதிங்க. இந்த வேலை செய்ய பிடிக்கலன்னா அதுக்கு ஒரு ஆள் வச்சுக்கோங்க.
ஆமா, அப்படியே என் புருஷன் ஆள் வச்சுக்க விட்டுட்டாலும்
இப்போ என்னத்தான் பண்ண சொல்றீங்க?
நான் ஒன்றும் பண்ண சொல்லடி உன்னை. இப்போ நீ எதுக்கு வந்த அதை சொல்லு.
அதுவாக்கா உங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் போர் அடிக்குன்னு சொன்னீங்களே. நான் வேணி அக்கா வேணி அக்கா பொண்ணுங்க எல்லாம் சினிமாவுக்கு போகிறோம், நீங்கள் வரீங்களான்னு கூப்பிட்டு தான் வந்தேன்.
சினிமாக்கா? என்ன படம்?
ஆடுக்க சி கோட்டுக்க
என்னடி யாருங்கிற கோட்டுங்கிற?
கோட்டுக்க நம்ம விஜய் படம்.
அப்படியா? சரி வா போலாம்.
உங்கள் வீட்டுக்கார வந்துட மாட்டாங்களா இப்போ?
அவர் கிடக்காரு, அவர் வந்து வீட்டை பொங்கிட்டு தான் சாப்பிட்டு இருக்கார். வா நம்ம கிளம்பலாம்.
ஆ சரி வாங்க போகலாம்.
ரமேஷ் இப்போ எதுக்கு இங்கே வந்தான்? அவன் என்ன தலையை தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க. ரொம்ப நல்லவனா வல்லவனா பொறுப்பானவனா. இந்த அம்மாக்கு அப்பாவுக்கு அறிவே கிடையாது. அவனுக்கு ஏன் தான் வீட்டில் சேர்க்குறாங்க தெரியல. அவனை பார்த்தாலே எரிச்சலா இருக்கு எனக்கு. யாரு யார் அது? இப்ப கையை எடுக்க போறீங்களா இல்லையா?
யாரு நீயே கண்டுபிடி.
யாரு யார் அது? விடுங்க.
சிவா, சிவா நீங்க எப்படி வந்தீங்க? அப்பா அம்மா பார்த்தாங்கன்னா அவ்வளவுதான், கீழே ஹாலில் தான் உட்காந்துட்டு இருக்காங்க. நீங்க எப்படி என் ரூமுக்கு வந்தீங்க?
என் செல்லத்தை உடனே பார்க்கணும் போல இருந்தது, அதான் பால்கனி வழியா ஏறி வந்தேன். உங்க அப்பா அம்மாவுக்கு தெரிய வாய்ப்பே இல்லை. ரூம் கல் தாப்பா தானே போட்டுருக்கு.
தாப்பால் போட்டிருக்குன்னு யார் சொன்னா? சும்மா தான் சாத்தி வச்சிருக்கேன், இருங்க வரேன்.
அக்கா
உமா ஒரு நிமிஷம் இரு, வரேன்.
சரிக்கா.
சிவா சீக்கிரம் போய் எங்கேயாவது ஒளிஞ்சுக்கோங்க.
எங்க எங்க ஒளிவனா இங்க?
அந்த டேபிள் பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கோங்க.
அக்கா என்ன பண்ற? கதவு திறந்தானே இருக்கு, நான் வரட்டுமா உள்ள?
ஒரு நிமிஷம் உமா, வாமா.
என்னக்கா பண்ணிட்டு இருந்த? கதவு தாப்பால் போடல, திறந்துட்டு உள்ள வரட்டானா வெயிட் பண்ண சொன்னீங்க, என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
அது அது நான் என்ன பண்ணிட்டு இருந்தேன். சரி இப்போ எதுக்கு வந்தீங்க சொல்லு.
அக்கா மேக்ஸ்ல ஒரு டவுட் அக்கா, சொல்லி கொடுக்குறீங்களா?
இல்லடா குட்டி, அக்காவுக்கு ரொம்ப தலை வலிக்குது. ஒரு ஹாஃப் அன் அவர் கழிச்சு சொல்லி தரட்டுமா?
அப்படியாக்கா? சரிக்கா, ஆஃப் அன் அவர் கழிச்சு கண்டிப்பாக சொல்லி தரணும். நான் அதுக்குள்ள இதுக்கு மற்ற ஹோம்ஒர்க்ஸ்லாம் முடிச்சிடுறேன்.
ம் சரி உமா, நீ போய் மற்ற ஹோம்ஒர்க்கை முடிச்சுட்டு ஒரு ஹாஃப் அன் அவர் கழிச்சு வா, அக்கா சொல்லித்தரேன்.
ம் சரிக்கா.
அப்பாடா, எப்படி உமா குட்டி போயிட்டா. சிவா சிவா
உன் சிஸ்டர் போயிட்டாளா?
போயிட்டா சிவா, யாராவது வர போறாங்க, அதுக்குள்ள கிளம்புங்க.
இப்பதானே வந்தேன், ரெண்டு நிமிஷம் கூட பேசல, அதுக்குள்ள போ போன்னு சொல்றேன் நந்தினி.
அது இல்லை சிவா, அப்பா அம்மா வந்துட்டாங்கன்னா அவ்வளோதான், தெரியும்ல உங்களுக்கு.
என்னால உன்னை பார்க்காம இருக்கவே முடியல நந்தினி. எப்பவும் உன்னை பார்த்துட்டே இருக்கணும் போல இருக்கு, உன் ஞாபகமாவே இருக்கு. புக் எடுத்தா படிக்க கூட தோண மாட்டேங்குது. என்ன பண்ண சொல்ற?
நல்லா இருக்கு, படிக்காம இப்படியே நினைச்சிட்டு இருந்தா என்ன பண்றது? படிச்சு நாளைக்கு நல்லா வேலைக்கு போனாதான் எங்க வீட்டில் பொண்ணு கேட்டால் கொடுப்பாங்க. நீங்க பாட்டுன்னு படிக்கவே முடியலன்னு சொல்றீங்க. படிக்கலைன்னா மார்க் வராது, மார்க் எடுக்க முடியலன்னா வேலை கிடைக்காது. ஞாபகம் இருக்கட்டும் சிவா.
இப்ப நான் அதுக்கா சொன்னேன்? நான் எவ்வளவு ரொமான்டிக்கா பேசுறேன், நீ என்ன வேலை பொண்ணு கேட்டா கொடுக்க மாட்டாங்க அப்படி இப்படி பேசிட்டு இருக்க. அதை விடு நந்தினி, உன் கூடவே இருக்கணும் போல இருக்கு. இன்னைக்கு நைட் இங்கே இருந்துட்டு வா.
ம் இருப்பீங்க இருப்பீங்க, அவ்வளோதான். எங்கள் அம்மா இப்போ வருவாங்க, ஒழுங்கா சீக்கிரம் கிளம்பி போகிற வழியா பாருங்க.
சரி போறேன், ஒன்னே ஒண்ணு கூட போயிடுறேன். என்ன நந்தினி பலான்னு அரைஞ்சிட்டேன்?
நீங்க தானே ஒன்னே ஒன்று கொடுனீங்க, அதான் கொடுத்தேன்.
ஏய் நடிக்காத, ஒன்னே ஒண்ணு கூட நான் அடி குடிப்பியா? நான் அடியா கேட்டவங்கிட்ட எனக்கு அப்புறம் உனக்கு தெரியாது. இரு நீ பொண்ணு நான் கொடுக்குறப்ப.
சிவா வேண்டாம்,
எனக்கு வேணும்.
வேண்டாம் சிவா. ஆ சிவா விடுங்க,
நான் உனக்கு கொடுத்தேன்ல, இப்ப நீ எனக்கு கொடு.
முடியாது சிவா விடுங்க.
ஏய் இது என்ன போங்கா இருக்கு? நான் கொடுத்தா மட்டும் வாங்கிக்கிறேன், திருப்பி கேட்ட தர மாட்டேங்கிற. அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் கொடுத்தேன்ல திருப்பி கொடு.
ஐயோ சிவா விடுங்க, யாரும் வர போறாங்க.
யாரும் வர மாட்டாங்க, சீக்கிரம் கொடு.
நந்தினி, சிவா அம்மா,
ஆமா நந்தினி, இப்ப என்ன பண்றது?
சிவா ப்ளீஸ் பால்கனிக்க குச்சி போயிடுங்க.
சரி நந்தினி பாத்துக்கோ, டேக் கேர்.
இந்த பதட்டத்துக்குள்ள பாரு இவருக்கு. நீ இருக்கிய சிவா, நாளைக்கு வச்சுக்கிறேன் உங்களுக்கு. ஏய் நந்தினி, என்னதான் பண்ணிட்டு இருக்க? ஆ நான் வந்துட்டேம்மா. என்னடி கணத்தையே கை வச்சிட்டு இருக்க? அது அது ஒன்றும் இல்லைம்மா. சரி தலை வலிக்குதுன்னு சொன்னியாமே, நீ அப்பவே காஃபி கட்டல, இந்த இரு காஃபி போட்டு எடுத்துட்டுமா? இல்லைம்மா வேண்டாம், இப்போ பரவாயில்ல. உமா அரை மணி நேரம் கழிச்சு மேக்ஸ் சொல்லி தர சொன்னேன், அவளை வர சொல்லுங்கம்மா. சரிம்மா, வேற எதுவும் பிரச்சனை இல்லைல்ல? வேற என்ன பிரச்சனை? ஒரு பிரச்சனை இல்லைம்மா. சரிம்மா, நான் உமா வர சொல்கிறேன். அப்பாடா, ஒரு வழியாக சமாளிச்சாச்சு அம்மாவை. சிவா.